கடையநல்லூர் அருகே உள்ள தனியார் பள்ளியில் வண்ணக் குடைகளுடன் நடனமாடும் பள்ளி மழலைகள். Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே உள்ள பெஸ்ட் இன்டர்நேஷனல் தனியார் பள்ளியில் கடையநல்லூர், சேர்ந்தமரம், வீரசிகாமணி, இடைக்கால், மங்களபுரம் உள்ளிட்ட பல்வேறு விதமான கிராமப்புறங்களில் இருந்து மாணவர்கள் கல்வி பயின்று வருகிறார்கள். இங்கே படித்து வரும் பெரும்பாலான பிள்ளைகள் விவசாய குடும்பங்களை சேர்ந்தவர்களாக உள்ளனர். தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என இங்குள்ள பள்ளியில் படிக்க வைக்கிறார்கள். மேலும் இங்கு படித்து வரும் பள்ளி குழந்தைகளுக்கு பல்வேறு விதமான நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வருவது மட்டுமல்லாமல் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு விதமான நிகழ்ச்சியில் அரங்கேற்றம் செய்தும் வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக இன்று ஸ்போர்ட்ஸ் டே தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பதாக பள்ளியில் வைத்து நடைபெற்ற பல்வேறு விதமான போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசில்களும் கேடயங்களும் ஷீல்டுகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் கலந்து கொண்டு பள்ளியில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை கண்டு களித்தனர். வண்ணமயமான குடைகளுடன் மழலை செல்வங்களின் நடனம் அனைவரையும் கண்கவரச் செய்தது. மேலும் பல்வேறு விதமான திறமையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. ஸ்கேட்டிங், கோபுரம், சிலம்பாட்டம் என பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கடையநல்லூர் காவல் நிலைய உதவி ஆணையாளர் ரவி அவர்கள் மற்றும் தீயணைப்புத்துறை ஆய்வாளர் அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு பரிசில்களை வழங்கினர்.